பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு மக்களே. வாங்க பொங்கல் வைக்கலாம். பாட்டு பாடுது அங்கே, பயமாக. பொங்கல் பொங்க போகுது மக்களே. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாசகத்தின்படி எல்லாருக்கும் வழி கிடைக்கணும். வாங்க பொங்கலை பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேன், வெளியில் வச்சு தான் பொங்கல் வைப்போம். சூரியன் பொங்கல் என்னமோ உடம்பும் சரியில்லை, அதனால் அப்படியே வச்சு மக்களுக்கு காண்பிக்கிறேன். யூடியூப் சேனல் வாழ்க வளமுடன், யூடியூப் வாழ்க வளமுடன். இதை பார்க்கும் மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். பொங்கல் பொங்க போகுது, வா பஞ்சா வா. பொங்கல் பொங்க ரெடியாக இருக்கு பாருங்க மக்களே. பொங்கலோ பொங்கல், வெண் பொங்கல். காக வெல்லம் காத்து கொண்டிருக்கிறது, சீவும் காத்து கொண்டுள்ளது. ஏலக்காய் நுனிக்குள்ளே போட்டேன். பாருங்க பொங்கல் சாப்பிட்றதுக்கு. ஐயோ எடுத்து எடுத்து திங்கிறானுங்க. பஞ்சு வெல்லம் பாருங்க, சி வெல்லம். கம்னர் சாமி எச்ச பண்ணக்கூடாது.
நான் பண்ணிடுறேன்.
சக்கரை பொங்கலுக்காக காத்து கொண்டுள்ளது. அரிசி பருப்பும் அரிசியும் ஊறிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஆள் வந்து வரணும், அதுக்காக காத்துட்ருக்கு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எவ்வளோ அழகாக நிற்கிது பொங்கல், செமையாக நிற்கிது பாருங்க மக்களே. பொங்கல் சூப்பராக பொங்கி ஒழுக போகுது மக்களே. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். எந்த பக்கம் ஒழுக போகுதுன்னு தெரியல. நான் கிழக்க பார்த்து தான் நிற்கிறேன்.
பொங்கல் பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போகுது. வா, நீயாவது நின்றா வாடா. உழுவுதுடா, மேக்க பார்த்து உழுவுதுடா. பொங்கலோ பொங்கல். சொல்லு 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 தம்பி, சொல்லு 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 தம்பி, சொல்லு சொல்லு சொல்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லு. கோவமாக இருக்கிறான் அவங்க அம்மா வந்து பக்கத்தில் நிற்கலன்னு பாருங்க. சூப்பர் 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 சூப்பர், செம அழகு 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 அழகு. செமையாக விழுந்துருச்சு. மேக்க பார்த்து விழுந்துருச்சு, முருகனை பார்த்து விழுந்துருச்சு, சூரியனை பார்த்து விழுகல. பாத்தியா, முருகனை பார்த்து விழுந்துருச்சு. சூப்பர். வாங்க வாங்க வாங்க, விழுங்க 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 விழுங்க. செம செம செம, சூப்பர் சூப்பர். Okay done. வாங்க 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 வாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பஞ்சு வாழ்க வளமுடன், பஞ்சு பைய வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பொங்கட்டும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மக்களே அனைவரும் பொங்கல் வச்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க, கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. பொங்கலோ பொங்கல் கொண்டாடுங்க. வாழ்க வளமுடன். இது முந்திரி திராட்சையெல்லாம் தாளித்து கொட்டணும். பொங்கல் வருது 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 வருது. பொங்கல் வந்தாச்சு பார். இந்த பொங்கலை பார். அழகாக பூரா எப்படி விழுந்துச்சுங்கிற, இப்படி தான் விழுந்துச்சு. மேற்கு பார்த்து விழுந்தா தான் முருகனோடது, அந்த பக்கம் விழுந்தா சூரியனுக்கு. இந்த ரெண்டு சைடு விழுகக்கூடாது. அங்கே ஒரு கொப்புன்னு பொங்கி பூரா இங்கே தான் ஊத்துச்சு. முருகனுக்கு தான் பொங்கியிருக்கான்.
பார்க்குறேன்.
இப்போ பத்தலையும் நல்லா தூக்கி போட்டோம்டா. பொங்கலோ பொங்கல் சொல்கிறா, இப்படி அழுமூஞ்சியாகவே நின்றுருக்கா. சொல்லு. பொங்கலோ பொங்கல், பிரபஞ்சன் பொங்கல். பொங்குது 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 பொங்குது. தியா சூப்பராக பொங்கிடுச்சு. இரு இரு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பிரபஞ்சன் பொங்கல் சொல்லு.
பார்த்தீங்களா, பிரபஞ்சன் திரும்ப திரும்ப எடுக்க சொல்கிறான் பொங்கலை. பாருங்க மக்களே.
நான் ஒன்றும் எடுக்க சொல்லியே.
ஏ, நீ தானே எடுக்க சொன்ன.
நான் பார்க்கறதுக்கு வச்சேன், நான் எடுக்கவே.
சிடு சிடுன்னு இருக்கான் பாருங்க, அவன் கோவமாக இருக்கான். பொங்கலப்போ யாராவது கோவமாக இருப்பாங்களா பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க கோவமாக. எவ்வளோ அழகாக பொங்கல். போகிறான் பாருங்க, போகிறான் பாருங்க. நெய் வாவ் வாவ் வாவ், பொங்குது பொங்குது பொங்குது, ஆப்பாகாது. நெய் வந்து நம்ம ஸ்பெஷல் நெய், மணமோ மணம். வெல்லம் பாருங்கள், உருக்குறோம். உருக்கி மண் இல்லாமல் கல் இல்லாமல் எடுத்து இந்த பொங்கலில் ஊற்ற போகிறேன். நெய் எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்பெஷல் நெய் செமையாக இருக்கும். அடா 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 அடா. குரண குரணையான நெய், குரண குரணையாக இருக்குது பாருங்கள். நம்ம வச்ச நெய் ஸ்பெஷல் ஆடை எடுத்து ஸ்பெஷலாக செஞ்ச நெய், குரண குரணையான நெய். வாங்க மக்களே, பொங்கல் பொங்கிருச்சு, இது உருக போகுது. பொங்கல் மட்டுமே எடுத்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் பார்த்துட்டு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெந்தா சரி கடவுளே, கரெக்டாக வந்துருச்சுன்னா சாமி கும்பிட்டுடலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு சாமி தங்கமே, வாங்க சாமி கும்பிடலாம். வாழ்க வளமுடன். மஞ்சள் கொத்து கட்டியாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, முடிச்சிடலாம் மக்களே. பொங்கல் ரெடி. பாசிப்பருப்பு மட்டும் முளைச்சிட்ருக்கு. ஓகே, சாமி கும்பிடலாம். வாங்க.